வணக்கம். இணைய விலையெங்கும் Coolie படங்கள், Coolie பற்றிய அப்டேட்டுகள் தான் கொட்டி கிடக்குது. கடந்த நான்கு நாட்களாக ஒவ்வொரு நாளும் ஒரு அப்டேட் அப்படின்ட்டு Coolie படத்தை பற்றி தொடர்ந்து அந்த படத்தில் இடம்பெறுகிற பாத்திரங்களின் பெயர்கள், அதில் நடிக்கிற நடிகர்கள் யார் யார் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டு வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்பே இந்த படம் அறிவிக்கப்பட்ட சில தினங்களிலேயே பலருக்கும் தெரிந்த கதைகள் தான் இதெல்லாம். இந்த யார் இவங்க நடிக்கிறாங்க, இவங்க வராங்க, இவங்க வராங்க அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க என்ன வேடத்தில் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதுல புதுசு. அதுல ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு தயாள்ன்ற வேடத்துல ஒரு மலையாள நடிகர், அப்புறம் வந்து சைமன்ற வேடத்துல நாகார்ஜுனா, ராஜசேகர்ன்ற வேடத்துல சத்யராஜ், அதே போல சுருதிஹாசன், இவங்கெல்லாம் நடிக்கிறாங்கன்னு அவங்க சொல்லிக்கிட்டே வந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து யாரை பத்தி அவங்க சொல்ல போறாங்க, எந்த வேடத்தை அறிமுகப்படுத்த போறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா அது படத்தின் நாயகனான Rajinikanth ஐயே வந்து அவங்க இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. அப்போ முக்கியமா இன்னொரு கேரக்டர் இருக்குன்றாங்களே, அது எங்க அப்படின்னு பார்த்தா அதை பத்தி வந்து அவங்க ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வெளியான அப்டேட்ல Superstar Rajinikanth அவர்கள் இந்த படத்தில் தேவா அப்படிங்கிற பாத்திரத்துல வர்றார் அப்படிங்கிறத அவங்க வெளியிட்டிருக்காங்க. Coolie அப்படிங்கிற அந்த Coolie உலகத்தில் தேவாவாக வருகிறார் Superstar Rajinikanth அப்படிங்கிறது தான் இன்றைய அறிவிப்பு. இது வந்து ரசிகர்களுக்கு எல்லோருக்குமே வந்து ஒரு உற்சாக, மிகப்பெரிய உற்சாக மனநிலையை கொடுத்துருக்குன்னு அது மிக இல்லை. காரணம், இப்போ இந்த இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்டுன்னா அது வந்து ஜெயிலர் தான். டூ பாயிண்ட் ஓ ஒன்று இருக்கு, அது இது வரைக்கும் யாராலும் தொட முடியாத உயரத்தில் இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் அந்த டூ பாயிண்ட் ஓக்கு பிறகான படங்கள் அப்படின்னு பார்த்தா ஜெயிலர் தான் டாப்ல இருக்கு இப்போ வரைக்கும். தென் தென்னிந்திய சினிமாவில், அது தமிழ் சினிமாவில் அந்த அளவுக்கு ஜெயிலர் அளவுக்கு வந்து ஃபாஸ்டஸ்ட் கலெக்ஷன் சொல்றாங்களா, அந்த மாதிரி மிக வேகமாக வந்து வசூலை அள்ளி குவித்த படம்ன்றதெல்லாம் வந்து இதுக்கு முன்னே வேற எந்த படமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒட்டுமொத்தமா இந்திய திரையுலகமே ஒத்துக்கிட்ட ஒரு உண்மை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய கலெக்ஷன். இதை வந்து நீங்க அண்மையில வந்து பாத்தீங்கன்னா திரையரங்க உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள் இவங்க எல்லாருமே வந்து வெவ்வேறு பேட்டிகளில் இதை வந்து சொல்லியிருக்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லா வகையிலுமே ஜெயிலர் தான் முழுமையான ஒரு வசூலை குவித்த படம். அதற்கு இணையாக மட்டும் இல்லை, ஒரு தொட்டு விடுகிற தூரத்தில் கூட வேற எந்த படமும் இல்லை அப்படின்னு ஒரு ஒரு திரையரங்க உரிமையாளர் சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வசூல் அந்த படம். இப்போ Vettaiyan வந்து நிச்சயமா அந்த படத்தினுடைய வசூலை தாண்டிடும் அப்படின்ற அளவுக்கு அந்த படம் பற்றிய எதிர்பார்ப்பு பெருசா இருக்கு. இந்த ப்ரொமோஷன் எல்லாம் வரும்போது வந்து அது நிச்சயமா வந்து அது உறுதியாயிடும்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் தான் Coolie வருது. ஆனா கூலிக்கான அப்டேட்ஸ் வந்து ரெகுலரா இப்போ வந்துகிட்டு இருக்கு. இந்த அப்டேட்டுகள்லாம் வர்றதை பார்க்க பார்க்க ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, அதாவது இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த படத்துக்கும் வராத ஒரு எதிர்பார்ப்பு இந்த கூலிக்கு ஏற்படும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஒட்டுமொத்த கருத்தாகவும் இருக்கு. இந்த கூலிங்கிற படம், படத்தினுடைய அந்த மேக்கிங், படத்தினுடைய தரம், அது மட்டும் இல்லை படத்தினுடைய வர்த்தகத்திலும் இதுவரை யாரும் கனவில் கூட கண்டிராத ஒரு உச்சத்தை தொடும் அப்படின்னு எல்லோருமே வந்து சொல்றாங்க. அது எதுக்காகன்னா, இந்த படத்துக்கு இப்ப இருந்தே அவங்க பண்ற அந்த அந்த விளம்பரம் ஆகட்டும், அதே போல இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு Lokesh Kanagaraj மெனக்கெடுறாரு அப்படின்னு வர்ற செய்திகளாகட்டும், இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் இந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு பலரும் வர்றாங்க. ஸோ Coolie படத்துல இன்னும் சில அப்டேட்டுகள் வந்து நிச்சயமா வரும். ஏன்னா ரஜினியோட அது நின்றாது, வேற அப்டேட்டுகள் ஏதாவது வரும். ஏன்னா அடுத்து Vettaiyan பத்தி பெரிய அளவுக்கு எதுவும் பெரிய செய்திகள் இல்லையே அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அந்த படம் ப்ரொமோஷன் வரும்போது தான் நிறைய விஷயங்கள் வெளியே வரும்னு நான் சொல்லியிருக்கேன். இப்போ அந்த படத்தோட டப்பிங் நடந்தது இல்லை, அந்த டப்பிங்கோட வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது பழைய செய்தியை கூட ஆயிடுச்சு. ஆனால் இதுல என்ன ஒரு புதிய விஷயம்னா, படத்தை முழுசா பார்த்தாரு Superstar Rajinikanth. அவர் டப்பிங் பேசினார் இல்லையா, பேசி முடிச்ச பிறகு அந்த வீடியோவிலே கூட வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் பேசி முடிச்ச பிறகு இயக்குனர் ஞானவேலை வந்து ரொம்ப பாராட்டியிருக்கார் Rajinikanth. மிக சிறப்பாக படம் வந்திருக்கு. அதுலேயும் வந்து இந்த அவருடைய பாத்திரமும் சரி, அமிதாப்பினுடைய பாத்திரம் வந்து ரொம்ப நிறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டியதா செய்திகள் வந்திருக்கு. இதில் இந்த படம் வந்து ஏன்னா ஞானவேல் இயக்கின படம் திரைக்கு வந்ததுன்னு பார்த்தா ஒரு படம் தான். அது வந்து கூட்டத்தில் ஒருவன் ஒரு படம் வந்துச்சு. அதற்கு அடுத்த படம் ஜெய்பீம். அந்த கூட்டத்தில் ஒருவன் வந்து பெரிய அளவுக்கு சொல்லிக் கொள்ற மாதிரி போல, ஆனாலும் வந்து சூர்யா அவருக்கு அடுத்த வாய்ப்பு கொடுத்தாரு ஜெய்பீம்னு. அது கொரோனா காலம்ங்கிறதுனால படத்தை தியேட்டரில் விடாம நேரடியாக வந்து அவங்க ஓடிடியில் விட்டாங்க. மிகப்பெரிய பாராட்டு, மிகப்பெரிய ஒரு வரவேற்பு அந்த படத்துக்கு கிடைச்சது. அது ஓடிடியில கமர்ஷியலாகவும் கூட வந்து மிகப்பெரிய வெற்றி படமா பார்க்கப்பட்டது. அதனால ஞானவேலோட படம் முதல் முறையா திரைக்கு வர்றது இந்த படம் தான். அப்படிதான் அதை எடுத்துக்கணும். இப்போ அந்த கூட்டத்தில் திரைக்கு வந்துதா போனதான்னு கூட தெரியாது. அதனால முதல் முறையா வர்ற ஞானவேல் இயக்குன படம் இது திரைக்கு வருது. திரையில இது எந்த அளவுக்கு மேஜிக்கை நிகழ்த்தும் அப்படிங்கிற கேள்வி வந்து பலரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்போ ரஜினி அவர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு, அது அவரோட படம், அந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொல்ற கருத்து ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஸோ அவர் வந்து இயக்குனர்கிட்ட சொன்ன கருத்தை வைத்து பார்க்கும்போது படம் மிக சிறப்பாக வந்திருக்கு. இதுவரை ரஜினி அவர்கள் நடித்திராத வேறு மாதிரியான ஒரு கதைக்களம், வேறு மாதிரியான ஒரு பாத்திரம் இது அப்படிங்கிறத வந்து நம்மால புரிஞ்சிக்க முடியுது. அந்த வகையில் ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய பொழுதுபோக்காகவும், அதே நேரம் அவர்களுடைய அந்த அறிவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விருந்தாகவும் இந்த படம் அமையும் அப்படின்னு நம்பலாம். அடுத்து அண்மை காலத்துல இப்போ இந்த ஒரு மூன்று நான்கு நாட்களா யூடியூப்ல அல்லது தனியார் தொலைக்காட்சிகள்ல வந்து சிலர் பேட்டிகளை கொடுக்கறத பார்க்க முடியுது. அதுல ஒண்ணு வந்து இயக்குனர் வெங்கட் பிரபு, GOAT படத்தோட இயக்குனர் வெங்கட் பிரபு அந்த படத்தின் ப்ரமோஷன் தொடர்பா பல ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுல ஒரு பேட்டியை பார்க்கும்போது வந்து ஆச்சரியமா இருந்தது. காரணம், இந்த GOAT கதையே வந்து ரஜினிக்காகத்தான் உருவாக்குனேன் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. Rajinikanth ஐயும் தனுஷையும் மனசுல வச்சுட்டு தான் இந்த கதையை நான் உருவாக்குனேன். அவங்க இருவரையும் இணைந்து நடிக்க வைக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. இந்த படம் அதை செய்யும்னு எதிர்பார்த்து, ஆனால் அது வேற விதமா வந்து அது Vijay க்கு வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து அவர் பேட்டியில சொல்லியிருந்தார். அது ஒரு சுவாரஸ்யமான தகவலா இருந்தது. நினைக்கும் போதே வந்து அது வேற ஒரு ரேஞ்சுக்கு அந்த படம் அமைஞ்சிருக்குன்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இதே GOAT சம்பந்தமான இன்னொருத்தர் பேசுறது பெரிய அளவுக்கு ரசிகர்களை வந்து கிண்டல் அடிக்க வச்சிருக்கு. அது என்னன்னா, படத்தோட தயாரிப்பாளர்கள் ஒருவரான Archana Kalpathi அவங்க கொடுத்திருக்கிற பேட்டி, அவங்க உண்மையில வந்து அவங்க கண்ணு தெரியாம அல்லது காது கேட்காம இருக்காங்களா அல்லது படத்துக்காக பொய்களை அவிழ்த்து விடுறாங்களா அப்படின்னு கேட்க வைக்குது. அது என்னன்னா, இந்த தமிழ் சினிமா வரலாற்றிலேயே மிக அதிக வசூல் வந்து பிகில் படத்துக்கு தான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு லியோ படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல மிகப்பெரிய ஒரு இன்னொரு பொய் என்னன்னா, Vijay க்கு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து அவங்க சொல்றாங்க. அந்த படத்தினுடைய மொத்த பட்ஜெட் நானூறு கோடி அப்படின்னும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது உண்மையா? ஒரு தயாரிப்பாளர் சொல்றாங்க, அப்ப உண்மையா தானே இருக்கும் அப்படின்னு தான் நான் எல்லாருக்குமே கேட்க தோணும். இப்ப உண்மை என்னன்னு பார்ப்போம். இவங்க ஆரம்பத்துல இந்த படம் உருவாக்கப்பட்ட போது இந்த படத்துக்கான பட்ஜெட் நூத்தி எழுபது கோடி அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ரொம்ப நம்பகமான தகவல். நான் எந்த இதையும் வந்து ம மட்டம் தட்டணும்னோ அல்லது மிகைப்படுத்தியோ நான் சொல்லலை. இந்த நூத்தி எழுபது கோடியில Vijay க்கான சம்பளம் வந்து எண்பது கோடி அப்படின்னாங்க. மற்ற நடிகர்களுக்கான சம்பளம், இயக்குனர் சம்பளம், மற்ற படப்பிடிப்பு செலவு எல்லாம் சேர்த்து நூத்தி எழுபது கோடி, நூத்தி எண்பது கோடி அந்த ரேஞ்சில் தான் இந்த படத்தினுடைய பட்ஜெட் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அவங்க அதை நானூறு கோடின்றாங்க. அப்புறம் தமிழ் சினிமா வசூல்லே வந்து நம்பர் ஒன்னா இருக்கிறது Vijay படம் தான். அதுவும் வந்து அவங்களுடைய பிகில் படம் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பிகில், லியோ இந்த படங்கள் தான். உண்மை என்னன்னா, இதே அர்ச்சனா தான் வந்து இதுக்கு முன்பு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க, பிகில் படம் எங்களுக்கு சரியா போல, அந்த படத்துல எங்களுக்கு ஒரு நஷ்டம் வந்துருச்சு, அதை சரி கட்டுறதுக்காக வந்து Vijay கிட்ட நாங்க டேட் கேட்டிருக்கோம். அவரும் உடனே அடுத்த படமே பண்ணலான்னு சொன்னாரு. ஆனா அதற்கு பிறகு அவர் ரெண்டு படம் பண்ணிட்டாரு, அடுத்து எங்களுக்கு பண்றதா சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு பேட்டியில அவங்க சொல்லியிருக்காரு. அப்போ பிகில்ன்றது அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நட்ட படம் தான், அது நஷ்டம் தான்.
இல்லையா? அதுக்கு ஈடுகட்டு தான் Vijay இதை கொடுத்துருக்காரு. அதனால Vijay சம்பளமும் கூட பெருசா கிடையாது, இதுதான் அப்படின்னு அவங்க ஆரம்பத்துல சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ எல்லாத்தையுமே அப்படியே வந்து உல்டாவா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தமிழ் சினிமா வசூல்ல நம்பர் ஒன் என்ன, அது எல்லாருக்கும் தெரியும். தமிழ் சினிமா உலகத்துல இருக்கிற அத்தனை பேர் யாரை கேட்டாலும் நூத்தி நூறு பேர் சொல்லுவாங்க, அது வந்து டூ பாயிண்ட் ஓ தான் நம்பர் ஒன், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதை விட்டுட்டு பாத்தீங்கன்னா இந்த நூறாண்டு கால தமிழ் சினிமாவில் அதிகபட்ச வசூல் எதுன்னா அது Rajinikanth நடித்த ஜெயிலர் தான். இந்த ஜெயிலருடைய வசூல் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்ங்கிறத நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த அகில இந்திய திரைப்பட அதிபர்கள் சங்கம் ஒண்ணு இருக்கு, இந்திய அளவில் இருக்கிற திரைப்பட அதிபர்கள் சங்கம். அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை வெளியிட்டாங்க. நூறாண்டு சினிமா சரித்திரத்தில் நாங்க பார்க்காத அளவுக்கு மிக வேகமாக வசூலை குவித்த படம்னா அது வந்து ஜெயிலர் தான் அப்படின்ட்டு அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு இப்ப அர்ச்சனா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பாருங்க. யாரை திருப்திப்படுத்த இந்த பொய்யை அவங்க சொல்றாங்க, விஜயை திருப்திப்படுத்த சொல்றாங்க. ஸோ நீங்கெல்லாம் இன்னும் திருந்தவே இல்லையா அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஏன் இது ரஜினி படத்தை தாண்டி எதுவும் வந்துடக்கூடாதா, வந்தா உடனே இப்படி பேசுவீங்களான்னா தாராளமா வரட்டும், யாருமே வந்து அதை மறுக்கவே போறதில்லை. ஆனா இந்த படத்தால எங்களுக்கு இவ்வளவு நஷ்டம்னு புலம்பிட்டு லவ் டுடேன்னு ஒரு படம், சின்ன படம் எடுத்து வெளியிட்டாங்க. அது மிகப்பெரிய வசூலை குவிச்ச பிறகு எங்களுக்கு வாழ்வு தந்த படம், எங்களை திரும்ப சர் எங்களை ரிவைவ் பண்ண படம் எதுன்னா அது இந்த லவ் டுடே தான். நாங்க பிகில் படத்தால வந்து இப்படி உக்காந்துட்டு இருந்தோம், அந்த நேரத்துல எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துணையா வந்த படம் இந்த லவ் டுடே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெருமூச்சு விட்டதையும் நம்ம பார்த்தோம். அந்த வெற்றி விழாவிலேயே நம்ம பார்த்திருக்கோம். அப்படின்னா இவங்க மனமறிந்து ஒரு பொய்யை சொல்றாங்க. அதனாலதான் வந்து திரும்ப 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 விஜயை வந்து நீங்க எவ்வளவுதான் மனசை நீங்களே வந்து ஒரு பெருந்தன்மையா வச்சுக்கிட்டு விஜயை பாராட்டணும்னு நினைச்சு பாராட்டினாலும் அவர் வந்து சறுக்கி விழுறதெல்லாம் இந்த மாதிரி இடங்கள்ல தான். எப்படி தனக்குத்தானே வந்து சில மவுத் பீஸை வச்சுக்கிட்டு பேச வைக்கிறது, அல்லது கூலிக்கு மாரடிக்கிற சிலரை வச்சு பேச வைக்கிறது, அல்லது இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள், அல்லது லலித் இருந்தாரு அதுக்கு முன்ன லலித் மாதிரி தயாரிப்பாளரா செயல்படுறவங்க, தயாரிப்பாளர்னா அவங்களே தயாரிப்பாளர் இல்ல, சம்பளம் வாங்கிட்டு தயாரிப்பாளர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தயாரிப்பாளர், அந்த தயாரிப்பாளர்களை வச்சுக்கிட்டு ஆஹ் வாய்க்கு வந்ததெல்லாம் பேச வைக்கிறது. இதன் மூலம்தான் Vijay தன்னுடைய இமேஜை சரிச்சுக்கிறார். அவருடைய இமேஜ் விழுறது எங்க? அவர் வாயை திறக்கணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு வேண்டப்பட்டவங்க, அவருக்கு உடன் இருப்பவர்கள், ரொம்ப நெருக்கமானவங்க, இவங்கெல்லாம் வந்து ஆஹ் விஜயை புகழ்றதா நினைச்சு அடிச்சு விடுறாங்க பாருங்க. இதுதான் வந்து அவரை கவிழ்க்கிறது. இப்ப இந்த இடத்துல இவ்வளவு நாளும் சரியா தானடா போச்சு, இப்ப என்ன திடீர்னு வந்து நீங்க விஜய்க்கு வந்து நீங்க நம்பர் ஒன் கொடுத்தே தீரணுன்ற முடிவோட ஏன் இந்த பொய்யை சொல்றீங்க அப்படிங்கிற கேள்விதான் வந்து பலரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க இணையவழி பார்த்தீங்கன்னாலே தெரியும். எனிஹவ், அந்த பட ரிலீஸுக்காக ஒரு ஹைப்புக்கு இதை சொல்றாங்கன்னா கூட இந்த பொய்யை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.